இந்த கேடுகெட்ட சமுதாயத்திலலாம் நீங்க சிறப்பாக செயல்பட முடியும். ஏன் அப்படின்னா இந்த சமுதாயம் சில நிகழ்வுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இருக்காது. ஆனா அந்த நிகழ்வோட உங்களை சம்பந்தப்படுத்தி உங்க பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தணும், உங்க வளர்ச்சியை தடைப்படணும்னு என்னென்னமோ பேசும். அதே தான் சமயம்னு பார்த்துட்டு இருக்கிற சில இந்த தெருவில் போகிற சொறி நாய்ங்க, ரோட்ல போகிற சொறி நாய்ங்கெல்லாம் எவனோ கொடுக்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் ஒரு தொழிலுக்குன்னு தர்மம் இருக்கு, அதை கூட பார்க்காம சில தொழிலுக்கான உடைக்கான மரியாதை இருக்கு, அது கூட இல்லாம தெருவில் போற சொறி நாயெல்லாம் அதுக்கான உடையை போட்டு பேசினா சரியா இருந்துரும் அப்படின்னு கொடுக்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் உட்கார்ந்து உங்க பெயரை கலங்க ஏற்படுத்தணும், உங்க வளர்ச்சியை தடுக்கணும். அந்த இறையோட அருள்ல இருந்தாதான் இந்த கேடுகெட்ட சமுதாயத்திலலாம் நீங்க சிறப்பா செயல்பட முடியும். ஏன் அப்படின்னா இந்த சமுதாயம் சில நிகழ்வுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இருக்காது. ஆனா அந்த நிகழ்வோட உங்களை சம்பந்தப்படுத்தி உங்க பெயருக்கு கலங்க.